மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னை ஏன் எல்லா பக்கமும் அடிக்கிறீங்க அப்படின்னு முதல்வரோட புலம்பல் சத்தம் இன்னைக்கு நிறையவே நம்மளால கேட்க முடியுது. முக்கியமா சொந்த கட்சிக்காரங்க தான் இவ்வளவு நாளா என்னை டார்ச்சர் பண்ணி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, மக்கள்கிட்ட பேரை கெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எதிர்கட்சிகளும் ஏங்க இப்படி மாத்தி மாத்தி அடிக்கிறீங்க, அதுலயும் முக்கியமா நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் ஏங்க இப்படி போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு முதல்வர் அழுவ வைக்கிற அளவுக்கு ஏன்னா இப்படி பண்ற, ஏன்னா மனசாட்சி இல்லையா? ஒரு வயதான மனிதரை இப்படியா தாக்குவது? நேத்து முதல் முதல்ல வீட்டை விட்டு வெளியே வா, பனைய உற விட்டு வெளியே வா, பண்ணையார் அரசியல் பண்ணாத, இவ்வளவு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க நேத்து முதல் முறையா மக்கள் சந்திப்பை நடத்துறதுக்கு வெளியே வந்த உடனே ஏன் வந்தீங்க, ஏன் வந்தீங்க, ஏன் வந்தீங்க, திரும்புற பக்கம்லாம் இதை ஏன் வந்தீங்க, இப்படி ஏன் பண்றீங்க, ஏன் இவ்வளவு கூட்டம் கூட்டினீங்க? கூட்டம் கூட்டல பாஸ், கூட்டம் கூடியிருக்கு. இது மக்கள் கூட்டம். எது கொள்கை தெரியாத கூட்டமா? எது இதுவா? இதே கூட்டம் தான் உங்களுக்கும் ஓட்டு போட்டிருக்கு இத்தனை வருஷமா. இந்த கூட்டத்துக்கு கொள்கை தெரியாது, கோட்பாடு தெரியாது, அரசியல் தெரியாதுன்னு இன்னைக்கு கொச்சப்படுத்துறீங்க. உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோமே, என்ன ஃபேர் அண்ட் லவ்லி போட்டியா, பல பலன்னு இருக்கியே அப்படின்னு கொச்சப்படுத்துறது. இந்த பக்கம் வந்து பஸ் ஃப்ரீயா கொடுத்துட்டு ஓசி பஸ்ன்னு கொச்சப்படுத்துறது. இப்படி மாற்று அரசியல பேசி ஒருத்தங்க தீர்வை கொண்டு வந்து நிக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட கூறும்போது அரசியல் தெரியாத தற்கொலைகள்னு கொச்சப்படுத்துறது. இந்த மக்களை இவ்வளவுதான் நீங்க இழிவுபடுத்த முடியும்ல? உங்களையும் நம்பி இத்தனை வருஷமா ஓட்டு போட்ட மக்களையே இவ்வளவு கொச்சப்படுத்துறீங்கன்னா நீங்க எப்படிப்பட்ட ஆளா இருப்பீங்க? ஆனா கதறல் சத்தம் பயங்கரமா கேக்குது. நேத்து மக்கள் சந்திப்பு ஆரம்பிக்கிறார். அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவ்வளவு கதறல். ஆரம்பிக்கிற அன்னைக்கு காலையில ஒரு அறிக்கை வேற வருது. எதுக்கு? முப்பெரும் விழா நடத்துறாங்களாம், அதற்கு வந்து அறிக்கை கொடுக்குறாங்களாம் முதல்வர். என்னன்னு கொடுக்குறாரு? ஓ, இப்படி கூட்டம் கூட்டிக்கிட்டு திரியிறாங்க, இந்த கூட்டத்தை பத்தி பேசுறதே வந்து ஒரு அறிக்கை கொடுக்குற முப்பெரும் விழாவுல அண்ணா பிறந்த நாள், அண்ணாவை பத்தி கொஞ்சம் பேசலாம். பெரியார் பிறந்த நாள், பெரியாரை பத்தி பேசலாம். இல்ல திமுகவுடைய தொடக்கம், அதை பத்தி பேசலாம். அதெல்லாம் விட்டுட்டு பேர் சொல்லாம பழைய எதிரி புதிய எதிரி, அதுவும் வாரிசு படத்துல வர பாட்டு டைலாக் அதையும் காப்பி. யாருங்க அந்த ஸ்கிரிப்ட் டைரக்டர்? உங்களுக்கு யார் எழுதி கொடுத்தா? கொஞ்சம் கரெக்டா எழுதி கொடுக்க சொல்லுங்க. தலைவர் அங்க ரஜினிகாந்த் சார் இருக்காரு, அவருடைய படத்துல இந்த டைலாக் கூட எழுதி கொடுத்தா கூட பெட்டரா இருக்கும். நீங்க தளபதி படத்தையேவா இதுலயும் காப்பி அடிப்பீங்க? ஸோ இது என்னத்த சொல்றதுன்னு ஒன்றும் புரியலீங்க. அவர் தான் இப்படி இருக்காரு, பாவம் குழந்தை மனுஷன், முதலமைச்சர் ஆகி இன்னைக்கு வந்து பத்து பா பாவம் படா பட்டு இருக்காரு. ஆனா நீங்களாவது கொஞ்சம் பொறுமையா அடிக்கணும்னு, இப்படியெல்லாம் அடிக்கக்கூடாது. நேத்து காலையில திருச்சியில அடிக்க ஆரம்பிச்சு நைட்டு குன்னத்துல போய் மக்களை பார்த்து, பெரம்பலூர்ல மக்களை பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கூட்டத்தை, அந்த கூட்ட வெள்ளத்துல நீந்தி நீந்தி தான் அந்த வண்டியே போச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த வண்டி இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டு இருப்பாங்க, மக்கள் தான் அந்த வண்டியை தள்ளிட்டு போனாங்க. நீங்க ஆஃப் பண்ணா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நீ என்னடா சொல்றது, ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு, நாங்க நடத்துண்டா ரோட் ஷோன்னு சொல்லி மக்கள் நடத்திட்டு போறாங்க. தவெக ரோட் ஷோ நடத்துறதுக்கு தான் அனுமதி இல்லை, மக்கள் நடத்திருக்காங்க. சரி, நீங்க வழக்கு போடுவீங்க, என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க, அதை சட்ட ரீதியா பாத்துக்கலாம், பிரச்சனையே இல்லை. என்னன்னா மக்களை சந்திச்சாச்சு.
மக்கள்கிட்ட பேசிட்டாரு. ஐயோ, கொஞ்ச நஞ்சம் பேச்சா நான் பேசுனேன், நீ கொஞ்ச நஞ்சம் பேச்சா பேசுன? கிலோ கணக்கில் ஈனோ வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க. ஈனோவை இந்த எரிச்சல் வயிறுல இருந்து நெஞ்சில இருந்து தொண்டை வரைக்கும் ஃபுல்லா எரியுதான். ஈனோவை கிலோ கணக்கில் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அஜீரணமாகாம வயிற்றுச்சல்ல சுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நான் அடிப்பேன். ஆஹ் கிட்னி திருடுறாங்களே, இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு கேட்டாரு. இந்த மானங்கட்ட கேள்விய இந்த விமர்சனத்தை ஒருத்தனும் பேச மாட்டேங்கிறான், இதுக்கு ஒருத்தனும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான். எல்லாம் என்னட்டாங்க, பொய் சொல்றாரு, அவருக்கு ஒன்றும் தெரியல, எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு தெரியுமா தமிழ்நாட்டுல, எவ்வளவு வளர்ச்சியா இருந்திருக்கு தெரியுமா, எதுவுமே தெரியாம விஜய் பேசுறாருன்னு அன்பில் மகேஷ் ஒரு பக்கம், மாசு ஒரு பக்கம், முதலமைச்சர் இன்னொரு பக்கம். எங்க அதே நாள்ல நேத்து பதிமூணாம் தேதி இளையராஜாவுக்கு பா பாராட்டு விழா. எதுக்கு? சிம்பொனி போட்டாரா? மார்ச் மாசம் போட்ட சிம்பொனி ஆஹ் ஏழு மாசம் கழிச்சு எட்டாவது மாசம், அதுவும் பதிமூணாம் தேதி தான் வைக்கிறோம். எப்போ இவங்க பர்மிஷன் எழுதி கொடுத்து அதை பண்ணியே ஆகணும்னு விடாப்படியா நின்னாங்களா, அதுக்கப்புறமா இவங்க அனௌன்ஸ் பண்ண பாராட்டு விழா இது. பாராட்டு விழாவுக்கு சூப்பர் ஸ்டார் கூப்பிடணும், உலகநாயகனை கூப்பிடணும், இளையராஜாவை கூப்பிடணும், உங்க கட்சிக்காரங்கெல்லாம் கூப்பிடணும், முக்கியமான தலைவர்களை கூப்பிடணும், அரசியல் கட்சி தலைவர்களை கூப்பிடணும், கூட்டணி கட்சி தலைவர்களை கூப்பிடணும். அது மட்டும் இல்லாம உங்க பேர பிள்ளை இன்பநிதியும் கூப்பிடணும். அவரு கால் ஷீட் வாங்குறதே பெரிய விஷயமா இருக்கும் போல. எப்படி முதல்ல சினிமா, அப்புறம் இளைஞரணி, அப்புறமா எம்எல்ஏ, அப்புறம் அமைச்சர், அப்புறம் துணை முதல்வர். இதே டைப்ல தான் ஸ்டாலினும் வந்தார், இதே டைப்ல தான் உதயநிதியும் வந்தார், இதே டைப்ல தான் இப்ப இன்பநிதியும் வரார். அவரை கூட்டு வந்து யார் பக்கத்துல போற வச்சிருக்கீங்க? வைகோ பக்கத்துல. தாங்குமா? அவருக்கு எவ்வளவு பெரிய தலைவர், திமுக ரெண்டா பொழக்க பார்த்தாரு மனுஷன். உங்களை பாதி மாவட்ட செயலர் உருவி கொண்டு போனாரு. அவர் பேச்சை கேட்கறதாங்க அவ்வளவு கூட்டம் வந்தது. உம் யாரை வச்செல்லாம் நீங்க வளர்ந்தீங்களோ அவங்க எல்லாரையும் தூக்கி வெளியே போட்டீங்க. எம்ஜிஆரை தூக்கி போட்டீங்க, வைகோவை தூக்கி போட்டீங்க, இன்னும் பலரை சொல்லலாம். பலரை தூக்கி வெளியே போட்டுதான் இன்னைக்கு திமுக அவங்க குடும்ப கட்சியா மாத்தி வச்சிருக்கீங்க. அவர் பக்கத்துல போய் நான்காம் தலைமுறை, சரி இருநூறு ரூபாய்க்கே இவ்வளோன்னா முந்நூறு ரூபா நானூறு ரூபாலாம் கொடுத்தாங்கன்னா என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. சரி ஓகே, அதையும் கொண்டு வந்து நிப்பாட்டி விஜய் அவருடைய பிரச்சாரத்தை மீடியா அட்டென்ஷனை மக்கள்கிட்ட இருந்து திருப்பணும். இதுல வேற விஜய் சார் பத்தி அங்க வேற நிறைய பேசுறீங்க, புதிய எதிரின்றாரு, பழைய எதிரின்றாரு. என்னங்க ஏங்க இப்படி பேர் சொல்லவே பயப்படுறீங்க? புரியலைங்க. நீங்க முதலமைச்சருங்க, மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ சரி, அங்க போச்சு. அரியலூர்ல கரண்ட் கட்டு, திருச்சியில மைக்கு கட்டு, எவ்வளவு இடைஞ்சல். குன்னத்துல பேசுற அளவுக்கே நீங்க பர்மிஷன் கொடுக்கல. ஏன்? மணி பத்தரை மணிக்கு மேல ஆயிடுச்சு, இதுக்கு மேல பேச அனுமதி கிடையாது. வந்ததுக்கு ஏறி ஏறி கையா காட்டாத விட்டீங்களே. ஆனா பெரம்பலூர்ல அதையும் வரல. மக்கள் என்னடான்னா குடும்பம் குடும்பமா சார சாரையா ஊர்கள்ல இருந்து ஹைவேல பிளாக் பண்ணி நிக்கிறாங்க வண்டியை. நில்லுங்க நாங்க பார்க்கணும் தளபதியன்ட்டு அவ்வளவு பாசத்துல வராங்க. இன்னைக்கு நேத்து நடந்த ஈவெண்ட், இன்னைக்கு கிருஷ்ணகிரியில முதலமைச்சர் ரோட் ஷோ போறாருங்க. ரோட்ல இறங்கி நடந்து போறாரு. முதல்வருக்கெல்லாம் கூட்டம் வராது, பிரச்சனை கிடையாது, அவர் நடந்து போகலாம், அவருக்கு ரோட் ஷோக்கு அனுமதி இருக்குது, நடந்து போற பேரணிக்கு அனுமதி இருக்கு. விஜய் அண்ணா வந்தாருன்னா அங்க ஸ்தம்பிச்சிரும் தெரியாதா? இப்ப திருச்சி ஸ்தம்பிச்ச மாதிரி. ஆஹ் அதனாலதான் அவருக்கு வந்து கீழே இறங்கவும் அனுமதி இல்லை, ரோட் ஷோ பண்ணவும் அனுமதி இல்லை, நீங்க எது பண்ணாலும் அனுமதி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போகாதது மட்டும் தான் குறை. நீங்க எதை பண்ணாலும் அங்க வேற மாதிரி நடக்குது. ஆனா இங்க எங்கெங்க ஸ்கிரிப்ட் இது, மக்கள் அலையலான திரண்டு வந்து வரவேற்றார்கள் முதலமைச்சர்னு செய்தி போடுறான். ஏன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பத்து பேருக்கு பின்னாடி ஆள் இல்லடா. போட்டோ ஒரு ஒரு முழுசா ஒரு வீடியோ, ஒரு ஒண்ணு வேணாம், ஒரு ஒரே ஒரு ட்ரோன் ஷூட் வச்சிருப்பீங்கல்ல, அந்த ட்ரோன் ஷூட்டை மட்டும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்களேன் பார்ப்போம், மக்கள் அலையில அலைய பார்க்கலாம். ஒரு முதலமைச்சர் ரூலிங் பார்ட்டியில இருக்காரு, அவர் வந்தா கூட கூட்டம் வர மாட்டேங்குது, நீங்க கூட்டம் வந்தாதான் நிக்குது. அவங்களே நீங்க எப்படா போய் தொலையோ, நாங்க நூறு வாங்கிட்டு ஓடிடுவோம் அப்படின்ற ஒரு மனநிலையிலேயே உட்காந்துருக்காங்க. இவங்க பேரிகேடையும் ஏற போறது இல்ல, மரத்து மேலேயும் ஏற போறது இல்ல. ஏன்னா கூட்டம் வந்தது நூறு ரூபாய்க்கு, அதுக்கு எதுக்கு நாங்க இதெல்லாம் ஏற போறோம்? ஆசத்துல அன்புல இப்படி ஓடி வந்தா பேரிகேட்டை ஏறுவான், டிரான்ஸ்ஃபார்மர் ஏறுவான், பேனருக்கு ஏறுவான், பில்டிங் மேல ஏறுவான், ஏன் ராக்கெட் மேல கூட ஏறி நிற்பான். அவன் பாசம், அவங்க அண்ணன் அவன் பார்த்துட்டு போகணும்னு வந்திருக்கான். உங்களை அப்படியா நீங்க யாரோ ஒருத்தருப்பா வராரு பொழுது ஏதோ ஷோ காட்டுறாங்க, பார்த்துட்டு கை தட்டிட்டு போயிருவோம்னு வந்திருக்கான். அவனுக்கு இதெல்லாம் தெரியாது. ஸோ அதெல்லாம் நீங்க வந்து எதிர்பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனா நேத்து இவர் பண்ணிட்டு போனதுக்கு அரியலூர் மக்கள் கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க. எப்பா கரண்ட் ஆஃப் பண்ணாலும் திரும்ப வந்துருச்சு, பேசிட்டோம். கரண்ட் ஆஃப் பண்ணாலும் அந்த வண்டி மைக்கை வச்சு பேசியாச்சு, பிரச்சனை இல்லை, தளபதியை பார்த்துட்டோம் பேசிட்டோம்னு ஒரு நிம்மதி அடைஞ்சாங்க. அடுத்து குன்னத்துல என்னங்க தளபதி வந்தாரு பேசுவார்னு பார்த்தோம், ஏறி நின்று கையை மட்டும் காட்ட போயிட்டாரு. ஓகே கையை மட்டுமா காட்டாரே, நான் பேசுறது கொஞ்சம் ஏமாற்றம் தான் அப்படின்னாங்க. அப்படியே பெரம்பலூர் போனா ஒரே மக்கள் ஆக்ரோஷம், கோவம். கோவம் இருக்கதான் செய்யும். அது அண்ணன் மேல இருக்கிற கோவம், தம்பி மேல இருக்கிற கோவம், அந்த பிள்ளை மேல இருக்கிற கோவம். இவ்வளவு நேரம் அவங்க பாக்கிறதுக்கு நிக்கிறோம், நீ என்னடா அப்படியே திருப்பிட்டு போயிட்டேன்ற ஒரு ஒரு அக்கறையில வர கோவம். அந்த கோவம் நியாயமானது. அதை விட அதிகமான வருத்தம் விஜயனாக்கு, என்னடா நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வெயில்ல வந்து நின்று ராத்திரி ஒரு மணி வரைக்கும் எந்த தலைவனடா இவன் நிக்கிறாங்க, இது வரைக்கும் எந்த தலைவனடா நின்றுருக்காங்க. அந்த காலத்துல சொல்லுவாங்க ரெண்டு நாள் மாநாடு நடக்கும், மூணு நாள் மாநாடு நடக்கும், அரசியல் பிரச்சாரங்கள்லாம் தொடர் நாளா ராத்திரி முழுக்க நடக்கும், பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதிகாலை வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ காவாலா போட்டு பாட்டு போட்டு அரைகுறையா அங்க டான்ஸ் ஆனாதான் அவங்க கூட்டத்தை நிறுத்தியே வைக்க முடியுது உன்னால. பீர் பாட்டில் வச்சாதான் கூட்டத்துக்கே வரான், சாப்பாட்டுக்கு வரான். ஆஹ் நீங்க எல்லாம் பேசலாமா? சீட்டு கட்டோட தான் உங்க டீமுக்கு உள்ளவே வருது, பாட்டிலு சீட்டு கட்டு. இதை தான் நீங்க வளர்த்து வச்சிருக்க கொள்கை, கோட்பாடு, அரசியல் இல்ல. இந்த கூட்டம் என்னடான்னா ராத்திரி ஒன்றரை மணிக்கு வருவாரா வரமாட்டா தெரியாம கூட அங்கேயே நின்றுகிட்டு இருக்கு. ரொம்ப தெளிவா நின்றுட்டு இருக்காங்க. அதுவும் பெண்கள், எவ்வளவு லேடிஸுங்க, குடும்பம் குடும்பமா ஃபேமிலியா குழந்தைங்களோட வந்து நின்றுகிட்டு இருக்காங்க. ஏங்க லேடிஸ் வராதீங்க, வயதானவங்க வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, ஆஹ் முக்கியமா வந்து சின்ன பசங்க வராதீங்க அப்படின்னு எந்த தலைவருங்க சொல்றாங்க? என் கூட்டத்துக்கு வராதீங்கன்னு சொல்றாங்க. அப்பவும் கூட்டம் அவ்வளவு அன்போட அன்பு மிகுதியோட வந்து நிக்குது. சாரசாரியா நடுராத்திரி ஒரு மணிக்கு எல்லாம் வந்து நிக்கிறாங்க ஒரு ஜங்ஷன்ல. யாருக்கு வரும் அந்த வைத்தறிச்சல்? அந்த மக்கள் திட்டதான் செய்வாங்க, கோவம் தான். நாளைக்கே திரும்பவும் அவர் பர்மிஷன் வாங்கிட்டு அங்க போனாருன்னா அதே கூட்டம் இரட்டிப்பா வரும். வந்துட்டாரு இந்த முறை, போன முறை தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னு புரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது இவங்களுக்கு. இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, விஜய் என்ன பேசுனது பிரச்சனை, அதுவும் உண்மையை பேசிவிட்டார், அதுதான் பிரச்சனை. அதை கூட தாங்கிக்குவோம். ஆனா ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்தீங்க பாத்தீங்களா, மூணு பக்கத்துக்கு, வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி அறிக்கை. ஏன் இந்த அறிக்கை? இந்த அறிக்கையில திமுக அரசுக்கு என்னென்ன ஒரு பிராண்டிங் பண்ணி கொடுத்துருக்காரு தெரியுமா அண்ணன்? ஏற்கனவே நீங்க அங்கிள்னு சொன்னா கோவப்படுறீங்கன்ட்டு my dear CM சார்னு சொல்லி கொஞ்சம் அதையும் வந்து சாஃப்ட் பண்ணிட்டாரு. கொஞ்சம் இப்போ கொஞ்சம் சாந்தமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வந்து பேரு கூட சொல்றதுக்கு பயந்துகிட்டு புதிய எதிரி பழைய எதிரி, என்ன புதிய எதிரி பழைய எதிரி? அப்ப எதிரி வளர்க்கறதே வேலையா உங்களுக்கு ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா? உருப்படியா ஒண்ணும் பண்றது இல்ல. உருப்படியா பண்ணாதான் தொடர்ந்து நீங்களும் ஆட்சிக்கு வந்திருப்பீங்களே. ஏன் ஒரு ஒரு ஆட்சியிலையும் அடி வாங்கிட்டு பின்னாடி போறீங்க? இப்போ இப்போ விஜயண்ணா கொடுத்த அறிக்கை தான் நம்ம பார்க்க போறோம். மூணு பக்கம் அறிக்கை. அதுல ரெண்டாவது பக்கம் செம்ம அடி. அடினா அடி, உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடி இல்ல, தமிழ்நாட்டு அடி. அந்த மாதிரி அடிச்சிருக்க அந்த அறிக்கையை மட்டும் நான் கொஞ்சம் படிச்சிடுறேன், முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டா முடிச்சிடுறேன். அறிக்கையில முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் பேசி முடிச்சிடலான்னு பாக்குறேன். மூணாவது பேரா, விஜய் வெளியே வரவே மாட்டான், மக்களை சந்திக்கவே மாட்டான் என்று ஆள் வைத்து கதையாடல் செய்தோர் இப்போது வெவ்வேறு விதங்களில் புலம்ப தொடங்கியுள்ளனர். இதை முன்கூட்டியே ஒப்புக்கொள்வது போலதான் தங்களது கதறலை முப்பெரும் விழா என்கிற கடிதம் ஒன்றினை வாயிலாக வெளிப்படுத்தி வெளிப்படுத்தியிருக்கின்றனர். ஐயோ. அடுத்த பேரா பாருங்க. புதிய எதிரிகள் என்று பெயர் சொல்லாமல் அக்கடிதத்தில் குறிப்பிட்டிருந்ததையும் காண முடிந்தது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தானே பழந்தமிழ் மரபு. இன்னும் என்னென்னவோ வெறுப்பையும் விரக்தியையும் கக்கும் வார்த்தைகள் அக்கடிதத்தில் அழுது கொண்டிருந்தன. எப்பா நக்கல்னா உனக்கு? ஆனா வெளியே கொள்கை கொள்கை என்று பேசுவதும் உள்ளுக்குள்ளே பாஜகவோடு உறவாடுவதும் யார் என்று மக்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டனர். எனவே கொள்கை கூப்பாடு போட்டு ஏமாற்றிக் கொண்டே கொள்ளை அடிப்போர் யார் என்று தமிழக மக்களுக்கு தெரியாதா என்ன? தெரியாதா என்ன? ரெண்டாவது பக்கம், இதுதான் முக்கியமான பக்கம். பொய் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து விட்டு மக்களை நம்ப வைத்து ஏமாற்ற ஆட்சிக்கு வந்துவிட்டு கேள்வி கேட்டு தங்களது உரிமைகளுக்காக போராட வரும் அதே சாமானிய மக்கள் மீது அடக்குமுறையை ஏவி விடுபவர் யார் என்று தமிழக மக்களுக்கு தெரியாதா என்ன? தெரியாதா என்ன?